இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள் தேவன் தாமே உங்கள் பிரயாசங்களை பலனுள்ளதாய் மாற்றுவாராக. கண்கள் மூடி சொல்லுங்க, ஆண்டவரே, என் பிரயாசங்கள் பயனற்றதாய் போகாதபடிக்கு நீர் என் வாழ்க்கையில் கிரியை செய்வீராக. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 4வது 5வது வசனங்கள். விடிய காலமான பொழுது இயேசு கரையிலே நின்றார். அவரை இயேசு என்று சீசர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். அன்பானவர்களே, இரவு முழுவதும் அவருடைய பிரயாசங்கள் வீணாய் போயிருந்தது. அவர்கள் தேடி போன காரியம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் சேர்ந்து பிரயாசப்பட்டார்கள், தனிமையில் சேர்ந்து பிரயாசப்பட்டார்கள், ஒரு பலனும் இல்லை. காலை வேளையில் இயேசு நிற்கிறார் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக. எப்படி உதவி செய்தார்? அதான் கேள்வி. முதலாவது அவர்களுக்கு ஒரு ஆலோசனையை கொடுத்தார். என்ன ஆலோசனை தெரியுமா? வலதுபுறமாய் வலையை போடு. இதுவரை நீ தேடினது தூரத்தில் அல்ல, சமீபத்திலே இருக்கிறது, வலதுபுறத்திலேயே இருக்கிறது. இயேசுவுக்கு தூரமாய் சென்று அவர்கள் எவ்வளவோ பிரயாசப்பட்டார்கள். அந்த பிரயாசம் அவருடைய வாழ்க்கையில பிரயாசத்தின் மிகுதியினால வருத்தம் மிகுந்து கரைக்கு வருகிறார்கள். நல்ல நேரம் கரையில் இயேசு நிற்கிறாரு, சமீபமாய் நிற்கிறாரு. இயேசுவுக்கு சமீபமாய் திரும்ப வர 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 தூரமாய் போயிருந்தார்கள். இப்ப இயேசுவுக்கு சமீபமாய் வர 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 பாருங்க, வசனம் சொல்லுகிறது, வலதுபுறமாய் வலையப்போடுன்னு சொன்னாரா. எத்தனை பெரிய ஆலோசனை! பெரிய மீன்கள் பிடிப்பட்டதாம், எண்ணக்கூடிய அளவுள்ள மீன்கள் பிடிப்பட்டதாம். சின்ன மீனா இருந்தா என்றது கடினம், பெரிய பெரிய மீன் அது எங்க பிடிபட்டுச்சான்? கரையில பிடிபட்டுச்சான். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இயேசுக்கு சமீபமாய் நீங்கள் நிற்கிற ஒவ்வொரு வேலையும் உங்கள் வேலை உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான வேலைகள், அதிசயமான வேலைகள். அவருடைய ஆலோசனை கை கொள்ளுகிற ஒவ்வொரு நேரமும் நீங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்பீர்கள். இப்ப முதலாவது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தாரு. ரெண்டாவது பாருங்க, அந்த ஆலோசனை சக்சஸா முடிந்த உடனே அவன் நிர்வாணி என்று அறிந்தான். சில வேளைகள்ல நாம் நிர்வாணமாயிருப்பது கூட தெரியாத அளவுக்கு நம்முடைய பிரயாசங்கள் கடினமாயிருக்கலாம். தேவ ஆலோசனை உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது முதலாவது உங்கள் பிரயாசத்துக்கு உண்டான பலன் வரும். இரண்டாவது உங்கள் வாழ்க்கையில் உள்ள நிர்வாணங்கள் மறைக்கப்படும். மூன்றாவது பாருங்க, ஆண்டவர் கேட்டாரு, புசிக்கிறதற்கு ஏதாவது உண்டா உங்களிடத்துல? நீ பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லப்பா. கரையில் வரும் பொழுது அங்கே கரி நெருப்பு போடப்பட்டு மீன்கள் சுடப்பட்டிருந்தது. அல்லேலூயா. இயேசுக்கு சமீபமாய் நீங்க நிற்கிற வேளையில உங்கள் பிரயாசங்கள் பலனுள்ளதாய் மாறும். உங்கள் நிர்வாணங்கள் ஹல்லேலூயா மூடப்படும். மூன்றாவது, தேவன் ஆயத்தம் பண்ணின பந்திய நீங்க புசிப்பீங்க. நீங்க பிரயாசப்பட வேண்டிய அவசியம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், இப்போ உண்ட பிரயாசத்தையும் கொஞ்சம் கொண்டு வா. ஹல்லேலூயா. நீ பிரயாசப்பட்டதையும் கொண்டு வா, நான் அதை புசிக்க வேண்டும். என்னுடையதை நீ புசி, நீ பட்ட பிரயாசத்தின் பலனை நான் புசிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில தேவன் நல்ல ஆலோசனை உங்களுக்கு கொடுப்பார். அதனால நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்கள் நிர்வாணங்கள் மூடப்படும். மூன்றாவது, தேவனுடைய பந்தில நீங்க புசிப்பீங்க. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். ஆண்டவரே, தூரமாயிருந்து பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்க இல்லை, சமீபமாய் வந்த பொழுது எல்லாம் கிடைத்தது போல இந்த நாளில் சமீபமாய் வந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.